இங்கே பாருங்க, கிரிக்கெட் விளையாடுறது. இதில் வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி வந்து நல்லா சரிங்க. பிங்க் கலர் வந்து கூட வந்து பாருங்க. ஒரு ஷர்ட் வந்து 19,900 ரூபா. லைட் எல்லாம் வந்து இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. மேலே ரோசா பூ வந்து ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. கேஎஃப்சி இருக்குது, பர்கர் கிங் இருக்குது பாருங்க. பர்கர் கிங் இதெல்லாம் இதோட விலை வந்து 9,170 ரூபா. டிஷர்ட் வந்து பாருங்க 9,900 ரூபா. இந்த எல்லாமே வந்து பிராண்டட். 11,900 ரூபா, 8,900 ரூபா இந்த ஒரு சட்டை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த ஒரு சின்ன ஒரு பேக் கொண்டு 2,950 ரூபா, 4,950 ரூபா. பாருங்க, இந்த ஒரு இது உண்டு. இந்த ஒரு லக்கேஜ் வந்து 93,100 ரூபா. 15,950 ரூபாய்க்கு நாங்கள் ஒரு ஷோர்ட்ஸ் வந்து வாங்கி போடுவோமான்னு யோசிச்சு பாருங்க. ஸ்பான்னு சொல்லி இதில் பாருங்க, 770 ரூபா இந்த ஒரு கத்தி பாருங்க. இது வந்து 2,900 ரூபா. இங்கே பாருங்க, 2,900 ரூபா. அப்படி. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலை வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொழும்புல வந்து நிற்கிறோம். திடீரென்று ஒரு பயணம், அதாவது அண்ணா ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பிரான்ஸுக்கு வந்து போகிறார். அப்போ அவர் வந்து வழி அனுப்பி வைக்கும், அப்போ கூப்பிட்டார் பாடா போட்டுறோம்னு சொல்லி. அப்போ ஓகேன்னு சொல்லி வழிகிட்டு வந்துட்டோம். அப்போ அந்த காலை வந்து நாளைக்கு வந்து பார்ப்பீங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் இப்போ தான் வந்தோம் கொழும்புக்கு வந்து விடிய வலிக்கிட்டு இப்போ தான் வந்து கொழும்பு வந்தோம். அப்போ சரி ஓகே, இன்றைக்கு வந்து எல்லாம் வந்து கோல் ஃபேஸ் எல்லாம் வந்து வந்தால் சுற்றி பார்க்குறது. நாங்கள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் ஒன் கோல் ஃபேஸ் மால் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஷாப்பிங் மால் மிகப்பெரிய ஒரு கட்டிடம், கிட்டத்தட்ட 7-8 ஃப்ளோர்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லா விதமான செயற்பாடுகளும் வந்து இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உடுப்பு வாங்கலாம், சாப்பிடலாம். கீழே போய் நீங்கள் சொல்லி சொன்னால் கேஎஃப்சி இருக்குது, பீட்சா கட் இருக்குது, எல்லா விதமான சாப்பாடு கடைகளும் வந்து இருக்கும். இப்போ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு உடுப்பு வாங்குறா இருக்கட்டும், ஒரு சப்பாத்து வாங்குறா இருக்கட்டும், எல்லா விதமான செயற்பாடுகளும் வந்து ஒரே இடத்துல வந்து இருக்கும். ஒரு மசாஜ் சென்டரோ, அப்படியே ஒரு பாரோ, இன்னும் எல்லா விஷயங்களும் வந்து இருக்கும். ஒரு தியேட்டரோ, பிவிஆர் இருக்குது மேலே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால். அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கோல்வேஸ் மாலில் இரவு நேரத்தில் வந்து எப்படி இருக்குதுன்றதை வந்து இன்றைக்கு இந்த காலை வாயிலாக வந்து உங்களுக்கு வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லித்தான். நல்லா இருக்கும் பார்க்க, வந்து நிறைய கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும் பார்க்க. நிறைய மக்கள் ஒவ்வொரு செயற்பாடுகளில் வந்து ஈடுபடுவாங்க. இன்றைய நாளில் என்னென்ன விஷயங்கள் வந்து இங்கே நடக்குதுன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக தெளிவாக வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து ஏர்போர்ட் போவோம். அப்போ அந்த விஷயங்களை நீங்கள் நாளைக்கு வந்து பார்க்கலாம். இன்றைக்கு இங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல்ல எங்கள் சேனலில் வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், நான் இந்த கார் பார்க்கிங்கில் வந்து நிற்கிறேன். பாருங்கள், இவ்வளோ வாகனங்கள் வந்து வந்து போகுதுன்னு பாருங்கள். பா மிகப்பெரிய ஒரு மால். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கே 2 ஃப்ளோர் இருக்குது. B1 B2ன்னு சொல்லி 2 இது இருக்குது. இதில் பாருங்கள், நிறைய வாகனங்கள் வந்து வந்து போய் கொண்டிருக்குது. இதில் வந்து நாங்கள் இப்போ எக்ஸ்கலேட்டர்லாம் வந்து போகணும். அந்த கீழே நிற்கிறோம், அப்படியே மேலே போகணும். இதில் வந்து எல்லாமே இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி தான் உள்ளுக்கு விடுவாங்க. அப்படியே வந்து உள்ளுக்கு போகணும். லிஃப்ட்டுக்கெல்லாம் வந்து போக போகிறோம். லிஃப்ட்டில் போயிட்டு அங்கால நாங்கள் எக்ஸிலேட்டர் வந்து போவோம். பாருங்கள், ஐயோ லிஃப்ட்டை விட்டோன்னே. ஓகே, லிஃப்ட்டில் போவோம். போயிட்டு மிச்ச விஷயத்தை வந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து B1ல் வந்து நிற்கிறோம். கீழே போவோம். எல்ஜி இப்போ வந்து போவோம். எல்ஜியில் நின்று அப்படியே நாங்கள் ஒவ்வொரு ஃப்ளோராக வந்து போய் வந்து பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குது சொல்லி போய் பார்ப்போம். போய் இந்த இரவு நேரத்தில் நல்லா இருக்கும். இந்த மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 7ஆம் மாடியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இது வந்து கீழே கீழ் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே பாருங்க எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மேலே எவ்வளோ விளக்கு, அந்த லைட்டெல்லாம் வந்து எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மேலே இதெல்லாம் வந்து சாப்பாடு கடைகள். கீழுக்கு வந்து KFC இருக்குது, பீட்சா ஹட் இருக்குது, இப்படி நிறைய சாப்பாடு கடையெல்லாம் இருக்குது பாருங்கள். ஆஃபீஸ் ஆஃப் சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கும், நல்லா இருக்கும். இதில் பாருங்கள், இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து இதை வந்து நாங்கள் பூவெல்லாம் வந்து வாங்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுக்கென்று சொல்லி ஒரு கடையே இருக்குது பாருங்க. ரோசா பூ வந்து ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. வெள்ளையில் இருக்குது, ஒவ்வொரு எல்லா பூக்களும் இருக்குது. அங்கே பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இந்த ரோசா பூ பாருங்க அப்படியே இருக்குது. எல்லாமே வந்து நாங்கள் வாங்கலாம். கீழே பாருங்க, இந்த அந்த விளையாட்டு விளையாடுறது, அந்த ஏமாற்றி விளையாடுவாங்களே ஐஸ்கிரீம், அதில் அப்படி இருக்குது. இதெல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பாருங்க. இது வந்து ஒவ்வொரு வெரைட்டியில் வந்து இருக்குது. இந்த பாதாம், சீ சில்லி, ஒவ்வொரு ஸ்பைசி, இந்த ஒவ்வொரு விதம் விதமாக வந்து இதில் இருக்குது. இதெல்லாம் வந்து சரியான விலை. இதில் பாருங்க, ஒரு ஆட்டோ வந்து அப்படியே ஒரு கடையை வந்து செஞ்சுக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்கலாம். நாங்கள் ஸ்நாக்ஸ், ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் இருக்குது. இதில் பாருங்க, லட்டு இப்படி இருக்குது. இந்த பாருங்க, ஃபுட் ஸ்டுடியோன்னு சொல்லி இது ஒரு சாப்பாடு. அப்படியே லைனுக்கு அதுக்குள்ளேயே வந்து நிறைய கடைகள் இருக்குது. நல்லா இருக்கும். இங்கெல்லாம் தேவையான அவ்வளோ இங்கே பீட்சா கட் இருக்குது. அங்கே பக்கத்துலேயே KFC இருக்குது, பர்கர் கிங் இருக்குது பாருங்க. பர்கர் கிங் இதெல்லாம் இப்போ யாழ்ப்பாணத்திலே வந்துடுது. இப்படி இருக்கு.
இப்படி வந்து இங்கே வந்தால் எல்லா விதமான செயற்பாடுகளும் வந்து நாங்கள் செய்யலாம். பார்க்கவே சுற்றி பார்க்கவே வந்து ஒரு நாள் பத்தாது அப்படி தான் சொல்லணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக இருக்குது, நல்ல அழகாக இருக்குது. உள்ளுக்கு வந்தாலே பகலா இரவான்னு சொல்லி கூட தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இதில் வந்து பாருங்க, இதில் வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி வந்து நல்லா சரிங்க பிங்க் கலர் வந்து கூட வந்து பாருங்க, நல்லா இருக்கும். இதில் வந்து நாங்களாம் வந்து ஃபோட்டோலாம் எடுக்கிறோம் நாங்கள். நல்லா இருக்குல்ல? எப்படி இருக்கு இந்த இடம்? செமையாக இருக்கும். பாருங்க, இதில் வந்து இந்த சென்ட் ஒவ்வொரு பர்ஃப்யூம் அந்த விஷயங்கள் வந்து இதில் இருக்குது, நல்லா இருக்கும். இப்படியே நாங்கள் அதில் எஸ்கலேட்டரில் வந்து போகலாம். கீழே வந்து ஒவ்வொரு கடைகள் இருக்கும். இதில் பாருங்கள், அந்த தொப்பி ஃபேன்சி கடை, உடுப்பு கடை, சாப்பாடு கடை எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே ஒக்கச்சக்க கடைகள். இதில் வந்து எக்ஸ்கலேட்டரில் நான் போகலாம். பாருங்கள், ஒவ்வொரு மாடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லிஃப்ட் இருக்குது, ஃபுல்லாக எஸ்கலேட்டர் இருக்குது. எஸ்கலேட்டரை வந்து நாங்கள் வந்து ஃபன்னாக வந்து சுற்றி கொண்டே இருக்கிறது நல்லா இருக்கும். எஸ்கலேட்டரில் வந்து போயிட்டு வாரது போகிறது வாரது நல்ல ஃபன்னாக இருக்கும். குழந்தை பிள்ளைகளுக்கான விளையாடுற இது இருக்குது, கேம் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து நான் நிற்கிறது வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டேன். பாருங்கள், நிறைய வெளிநாட்டவர்கள் இந்த கட்டுற மேலே பாருங்க அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கு. மொத்தமாக வந்து இதில் 7 மாடின்னு சொல்லி நினைக்கிறேன். 7வது மாடியிலான் இங்கே பாருங்க, உடுப்பு கடையெல்லாம் வந்து நிறைய இருக்கும். உடுப்பு கடை எல்லாமே இருக்குது பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு உடுப்புலம் வந்து அவ்வளோ ப்ரைஸாக இருக்கும். இதில் பாருங்க, இங்கே பாருங்க, இதில் ப்ரைஸ் போட்டிருக்கா தெரியல. எல்லாமே வந்து நல்ல விலையான பிராண்டட். இங்கே பாருங்க, இந்த டிஷர்ட் வந்து பாருங்க 9,900 ரூபா. இந்த எல்லாமே வந்து பிராண்டடான விஷயங்கள். 9,900 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட்டு. இதை பாருங்க, இது வந்து 6,900 ரூபா. பார்த்தீங்களா? இப்படி வந்து எல்லாமே வந்து சரியான விலை. இதை விட 11,900 ரூபா. என்ன இது? இது வந்து ஒரு ஷோர்ட்ஸ் மாதிரி இருக்குது பாருங்க, ஒரு அண்டர்வேர் ஒரு ஷோர்ட்ஸ் மாதிரி 11,900 ரூபா. இங்கே பார்த்தீங்களா? எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பிராண்டட், அவ்வளவு விலைகள் கூடினது. ஆனால் அந்த ஆடைகள் வந்து இந்த சாஃப்டாக இருக்கும். 24,900 ரூபாய்க்கு இந்த ஷோர்ட்ஸ் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டட். அந்த ஒரு விலைகளுக்கு அந்த துணிகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த விலைகள் வந்து இதில் இருக்கும். இப்போ நாங்கள் பண்ணுறது 4,000 5,000 இதில் வரும். 19,900 ரூபா இந்த ஒரு ஷர்ட். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இந்த ஒரு ஷர்ட் வந்து 19,900 ரூபா அப்படி இருக்கு விலையை. அது வந்து அந்த உடுப்பின் அந்த குவாலிட்டி, அந்த பிராண்ட். இது வந்து இதில் டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதில் விலை வந்து போடையில் சில சிலதுக்கு வந்து விலைகள் வந்து போடையில். இதில் பாருங்க, இதைத்தான் நான் இப்போ காட்டினது.
11,900 ரூபா, 11,900 ரூபா அப்படி இருக்குது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மால் ஃபுல்லாகவே வந்து நாங்கள் சுற்றி பார்த்து கொண்டே இருக்கலாம். அவ்வளோ வடிவாக இருக்கும். அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை, சாரி, அதுதான் அதனுடைய பிராண்டட். அந்த பிராண்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு வேல்யூ. காசு காசு இருக்குந்தா என்னவும் செய்யலாம்ன்றது மாதிரி தான். இங்கே வந்து பாருங்க, ஷூக்கு தனி ஒரு கடை, ஷூக்கு மசாஜ் சென்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே மின் விளக்குகளால் வந்து அப்படியே ஜொலி ஜொலிக்குது. இப்போ நாங்கள் வர செகண்ட் ஃப்ளோர் பாருங்க, செகண்ட் ஃப்ளோருக்கு வந்து வந்துட்டோம். இங்கால பாருங்க, கேர்ள்ஸுக்கு தனியாக உடுப்பு கடை, பாய்ஸுக்கு தனியாக உடுப்பு கடை. இங்கால பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கும் பார்க்க. இதில் வந்து இருக்கலாம். நான் வந்து இதில் வந்து உட்காந்துருவேன், நல்லா இருக்கும். இதில் வந்து ஒரு கொஞ்ச நேரம் வந்து இருக்கிறது இருந்தால் நல்லா இருக்கும். நெடுக நடக்கவும் இயலாது, நடந்தால் நல்லா இருக்கும். மற்ற ஏழாம் மாடிலாம் தியேட்டர் இருக்குது. அதை விட அந்த பார் மாதிரி இருக்குது. அதில் மேலே போனால் இரவில் வந்து பாட்டெல்லாம் வந்து படிப்பாங்க. வந்து கிட்டார் வந்து வாய்ச்சி கொண்டு பாட்டு படிப்பாங்க. நல்லா இருக்கும் அதெல்லாம் பார்க்க. இங்கே பாருங்க, தனியாக மணிக்கூடுக்குன்னு தனியாக ஒரு கடை இருக்குது. இங்கே பாருங்க, ஒவ்வொரு வெளிநாடுகளில் இருக்கிற ஒவ்வொரு உடுப்பு கடைகளும் ஒவ்வொரு ஆடைகள், அதாவது வித்தியாசம் வித்தியாசமான ஆடைகள் எல்லாமே இங்கே இருக்கும். பாருங்க, தனியாக லிப்ஸ்டிக்கு கடை இருக்குது, அப்படி இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இந்த உடுப்பெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாடினுடைய ஒரு வித்தியாசம் வித்தியாசமான உடுப்புகள். இதில் பாருங்க, இதில் விலை போட்டிருக்கா 8,900 ரூபா இந்த ஒரு சட்டை. பார்த்தீங்களா, அப்படித்தான் இருக்கும். சில இடங்களில் அந்த வீடியோ எடுக்கக்கூடாதுன்னெல்லாம் சொல்லி போட்டிருக்காங்க. இதை பாருங்க, இங்கே வந்து பொடியுங்க. இது பாய்ஸுக்கான உடுப்புகள் நினைக்கிறேன். அங்கே கேர்ள்ஸுக்காக்கும். எல்லாமே சரியான விலையாக இருக்கும். இங்கே பாருங்க, தனியாக லிப்ஸ்டிக்கு கண்டு தனியாக கடை இருக்குது, தனியாக லிப்ஸ்டிக். இது வந்து கியூடெக்ஸ் என்ன, கியூடெக்ஸ் ஒன்று என்ன விலையை பாருங்கள். இது வந்து 1250 ரூபா. 1250 ரூபா ஒரு கியூடெக்ஸ். நான் வந்து இந்தியாவுக்கு போய்க்கிற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டி நகரில் ஒரு கியூடெக்ஸ் வந்து இதே கியூடெக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 ரூபா, 60 ரூபா, 80 ரூபா இந்த மாதிரி தான் வந்து பார்த்தேன் நிறைய. இங்கே பாருங்க, இந்த உடுப்பெல்லாம் வந்து பாருங்க, ஏதோ திருமண நிகழ்வுகள்லாம் போகிற மாதிரி நல்ல கிராண்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த ஒர்க் எல்லாமே வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அங்கே பாருங்க, செம்மையாக இருக்க முடியும் பார்த்துட்டு இருக்கலாம். அந்த ஸ்பா சிலோன் அதை பாருங்க, அதெல்லாம் வேறு லெவல். இதை பாருங்க, அந்த அப்படி பாருங்க, முழுக்க முழுக்க அப்படியே பார்த்தா இப்போ நாங்கள் இரவு தான் வந்துக்க வேண்டிய நம்பிடாது. முழுக்க முழுக்க லைட்டெல்லாம் வந்து போட்டோம், நல்லா இருக்கும். இல்லை வந்து அட்வர்டைசிங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இப்படியே பார்த்துன்னு போகலாம். ஸ்பா சலோன்னு நல்லாயிருக்கும். இது வந்து நிறைய கிஃப்ட்டுகள், பேக்குகள், நிறைய சென்டுகள். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து சரியான விலையாக இருக்கும். இதெல்லாம் என்ன விலைன்னு தெரியல. இங்கே பாருங்க, இந்த ஒரு சின்ன ஒரு பேக் உண்டு, 2950 ரூபா. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரே விலை தானே, 2950. ஒரே ஒரே சைஸ் பேக்குகள்லாம். இங்கே பாருங்க, இந்த பிளேட் இது என்ன விலைன்னு தெரியல, இதில் போட்டிருக்கா 4950 ரூபா. பாருங்க, இந்த ஒரு இது உண்டு. அதாவது இந்த கப், ஒரு கப், அதாவது கீழே வைக்கிறதும் இந்த கப்பும் வந்து 4950 ரூபா. அப்படி வந்து நல்ல எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இதில் ஒரு டவல் மாதிரி இருக்குது. இது வந்து 3900 ரூபா. பாருங்க, ஒரு சின்ன ஒரு டவல் மாதிரி இருக்குது, 3900 ரூபா. இப்படி வந்து நாங்கள் பார்த்துக்கொண்டே போகலாம். இரவில் பார்க்க என்ன நல்லா இருக்கும். நான் வந்து பகல் வந்து நிறைய டைம் வந்திருக்கிறேன். இரவு வந்து வந்தது குறைவு. இரவு வந்து வந்திருக்கும், ஆனால் குறைவு. இன்றைய தான் வந்து சரி உங்களுக்கெல்லாம் மடியா நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லித்தான் முழுக்க முழுக்க ஒருக்கா கீழே இருந்து ஒரு முழுக்க முழுக்க சுற்றி பார்த்து நிற்கிறேன். அங்கே பாருங்க, அதுலேயும் ஒரு ஸ்பாசல் ஒன்று இருக்குது, நல்லாயிருக்கும். எஸ்கலேட்டர் என்ன சரியான சுலவாக போகிற மாதிரி பாருங்க. அப்படியே இன்றைக்கு இப்போ நான் நிற்கிறேன் ரெண்டாம் மாடி, இப்போ மூன்றாம் மாடிக்கு வந்து போகிறேன். அப்படியே பார்க்குற விஷயங்களை அப்படியே நார்மலாக உங்களுக்கு வந்து அப்படியே கவர் பண்ணி காட்டிக்கின்னு போகிறேன். அப்படியே பாருங்கள். நிறைய பேர் இந்த இடங்களுக்கு வராமல் கூட இருப்பீங்க. ஆனால் கொழும்பு வந்தால் இந்த கோல்பேஸ் மாலுக்கு வந்து நிறைய பேர் வந்து தான் வந்து போவீங்க. இது பாருங்க, இதில் வந்து இந்த சூக்கேஸ் இதெல்லாம் வந்து விற்கிறாங்க. இது வந்து என்ன ப்ரைஸ்ன்னு தெரியல, நிலுங்க வரும். இதில் ப்ரைஸ் இருக்குமா? இதில் பாருங்க, இந்த ஒரு லக்கேஜ் வந்து 93,100 ரூபா. இந்த ஒரு சூக்கேஸ் 93,100 ரூபா. அப்படியே போகிற போக்கில் நாங்கள் வந்து பார்த்துட்டு போவோம். வேண்டாம், நிறைய விஷயங்கள் அப்படியே நிறைய பார்த்தா வீடியோ வந்து லென்த் ஆகிடும். அதனால் இதில் பாருங்கள், மேலே நல்ல வடிவாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த அடிடாஸ் இங்கே வந்து ஒவ்வொரு பிராண்டுக்கும் வந்து தனித்தனியே அந்த இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு பிராண்டுக்கும் வந்து தனித்தனியே வந்து ஷோரூம் வந்து வச்சுக்காங்க. இது பாருங்கள், இந்த ரன்னிங் ஷோர்ட்ஸாக இருக்கட்டும், டிஷர்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இப்படி தனித்தனியாக நல்லா அழகாக வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. சப்பாத்தாக இருக்கட்டும். இதை பாருங்கள், இது வந்து என்ன ப்ரைஸை வந்து காணையில் இதில் உள்ளுக்கு இருக்குமா? இங்கே பாருங்க, 15,950 ரூபா இந்த ஒரு டிஷர்ட். என்ன பாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த சப்பாத்து என்ன பார்க்கலாமான்னு தெரியல, அது மேலே கிடக்குது. அப்படியே ஒரு பிராண்ட் மட்டும் அப்படியே நல்லா அழகாக வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. 30% ஆஃபர், 25% ஆஃபர்னு சொல்லியும் போட்டிருக்காங்க. சப்பாத்து என்ன ப்ரைஸ்ன்னு தெரியல, இதில் இருக்குமா? அதில் ஷூ வந்து இதில் ப்ரைஸ் வந்து போட இல்லை. 25,000மா? 25,000 மட்டுமே போட்டுருக்குறோம். 50,000 ரூபாய் கெட் 30% ஆஃபர், 25,000 ரூபாய் 25% ஆஃபர். ஆஃபரும் வந்து போடுவாங்க. இல்லை பாருங்கள், இது ஷோர்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப் ப்ரைஸ் உள்ளே வந்து போட்டிருப்பாங்க. என்ன இங்கே பாருங்கள், இந்த ஒரு ஷோர்ட்ஸ் வந்து இங்கே பாருங்கள் 15,950 ரூபா. இந்த ஒரு ஷோர்ட்ஸ் வந்து 15,900 ரூபா. அப்படி தான் இந்த ஒரு பிராண்டுக்கு தான் அந்த ஒரு விலை. யோசிச்சு பாருங்க, 15,950 ரூபாய்க்கு நாங்கள் ஒரு ஷோர்ட்ஸ் வந்து வாங்கி போடுவோமான்னு யோசிச்சு பாருங்க. 16,000 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட் வாங்கி போடுவோமா? இல்லை. நாங்கெல்லாம் எங்கடா 1000 ரூபாய்க்கு இருக்குமா, 500 ரூபாய்க்கு இருக்குமா, 1500 2000 ரூபாண்டாலே நாங்கள் வந்து என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால், ஐயோ விலை கொஞ்சம் குறைவாக இருக்குது, இது போனால் சுண்ணாகம் போனால் மலிவாக வாங்கலாம், யாழ்ப்பாணம் போனால் மலிவாக வாங்கலாம், இப்படி தான் வந்து நாங்கள் வந்து பார்க்குறது. இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பணக்காரர், பணம் படைத்தவர்கள் எங்களுக்கு வந்து அப்படி வேண்டி போடவே மனம் வராது. 16,000 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட்டை வந்து நாங்கள் வாங்கி போடுவோமா? யோசிச்சு பாருங்க. இப்போ நான் மூன்றாவது ஃப்ளோரோ நாலாவது ஃப்ளோரோ போகிறோம். ஓகே, இப்படி இருக்குது. நாலாவது ஃப்ளோருக்கு போகிறோம் அன்றைக்கி சொல்லுது நினைக்கிறேன். அப்போ 15,000க்கு 16,000க்கு நாங்கள் ஒரு டிஷர்ட் வந்து வாங்கி போடுவோம். 15,950 ரூபா ஒரு ஷோர்ட்ஸ். இதெல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் ரொனால்டோ, மெஸ்ஸி அப்படியான அந்த பெரிய பெரிய பிளேயர் மேர் காசு இருக்கிறவங்கலாம் வாங்கலாம். வேணா இங்கெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் இந்த மெத்தை, அந்த மாதிரி இந்த கவர், இதுக்குமே தனி ஒரு சோப்பு இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, குழந்தை பிள்ளைகளுக்கான உடுப்புகள் எல்லாமே இருக்குது. இந்தா இதை பாருங்க, இந்த ஒரு சொக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எவ்வளோ போட்டிருக்குது? 200 ரூபாயா? பரவாயில்ல, இது கொஞ்சம் நல்ல நல்ல சொப்டாக இருக்குது. 200 ரூபாய், இது பரவாயில்ல. நான் இது கூட வெளியெல்லாம் இருக்கும்னு நினைச்சேன். 200 ரூபாய்க்கு இருக்குது. இது 570 ரூபா. இந்த ஒரு லேஞ்சி வந்து 570 ரூபா. இப்படி நாங்கள் எல்லாத்தையும் வந்து பார்க்க போனால் எல்லாமே வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனால் ஓகே, அப்படியே எங்கேயால வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் மாடி நினைக்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், கொக்கோ ஸ்பான்னு சொல்லி இதில் பாருங்கள் எல்லாம் ஃபுல்லாக இருக்கு. அங்கே பாருங்கள், சாரி வேரியோ பிஸி ரைட் நவுன்னு சொல்லி போட்டு இது வந்து ஒரு கால் மசாஜ், கெட் மசாஜ் அப்படி இந்த மசாஜ் சம்மந்தமானது. இதுவும் வந்து இங்கே பிஸியாக இருக்குது, அதாவது ஃபுல்லாக இருக்குன்னா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு புக் ஷாப், இந்த புக் ஷாப்னு சொல்லி போகிறோம். இங்கே வந்து எல்லா விதமான புத்தகங்கள் எல்லாம் வந்து இருக்குது. அதையும் வந்து நாங்கள் வந்து பார்க்கலாம். இதில் வந்து ப்ரைஸ் வந்து இதிலே போட்டிருப்பாங்களா தெரியல. இங்கே பாருங்க, 2200 ரூபா இந்த ஒரு புக். சிங்கள புக் நினைக்கிறேன், சிங்களம் புக். உள்ளுக்கு அப்படியே நாங்கள் போய் பார்க்கலாம் முடிவா. புக் ஷாப்பெல்லாம் அப்படியே ஒரு சரசவியா அந்த பேர்.
ஒர்க் ஷாப். இது வந்து பாருங்க அந்த கேம் சென்டர். இதை வந்து நாங்கள் பே பண்ணுறது 20 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம் வந்து பே பண்ணிவிட்டு இல்லை பைக் ஓடுறது இருக்குது. இங்கால கேம் விளையாடலாம். இங்கே பாருங்க கிரிக்கெட் விளையாடுறது. இதுக்கே வந்தாங்க கிரிக்கெட் விளையாடலாம். அங்கே பாருங்க குழந்தை பிள்ளைகள் வந்து இதை நல்லா என்ன வந்து விளையாடுவாங்க. இங்கே பாருங்க இதெல்லாம் விடக்கூடாதா? இதுக்கு அந்த அடிபட்டு விளையாடுற கேம் எல்லாம் விளையாடுறாங்க. இந்த சின்ன பசங்க பைக் ஓடி விடுறாங்க. எல்லாம் ஒரு கேம். இப்படியே பார்த்துட்டே போகலாம் நாங்கள். எல்லாம் இருக்கு, சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து விளையாடலாம், ஃபன் பண்ணலாம். ஒரு மாலுக்குள்ளே வந்தால் எல்லா விதமான செயற்பாடுகளும் வந்து நாங்கள் செய்யலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கான உடுப்புல வந்து போட்டிருக்காங்க. இதுலேயே பாருங்க சித்தாலே இப்போ அதுக்கான ஒரு ஸ்டோர் ரூம் பார்த்தீங்களா? நானே இன்றைய தான் சில சில இதெல்லாம் வந்து வடிவாக பார்க்குறேன் வந்து. ஓகே, அங்கே பார்க்கலாம். நாங்கள் இப்போ அஞ்சாம் மாடிக்கு போவோம். அஞ்சாம் மாடியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மோச் க்ளோத்திங் கம்பெனி, நம்மளுடைய கம்பெனியோட இது. எங்கே பாருங்க, இங்கே வந்து மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் வந்து விற்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் வந்து பிராண்டட்னு சொல்லி நினைக்கிறேன். இதுலேயே வந்து விலையில் வந்து சில நேரம் வந்து போட்டிருப்பாங்க. QR code மூலமாக ஸ்கேன் பண்ணியும் போடுவாங்க. இதை ப்ரைஸை வந்து காணையில். இங்கே பாருங்க, கேக் கட் பண்ணுறது. இங்கே கோல்டில் இருக்குது. கோல்டில் வந்து கத்தி நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்க, 3300 ரூபா. இதை ஒன்று என்ன ப்ரைஸாக இருக்கும்? 870 ரூபா இந்த ஒரு கத்தி. பாருங்க, நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்க, ஸ்டவ் இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. 18,750 ரூபா இந்த ஒரு இது. அதாவது சும்மா ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ சாப்பாடை போட்டு வைக்கிறது ஏதோ உண்டு. இது உள்ளக்க ப்ரைஸ் இருக்குமா? இங்கே பாருங்க, 38,500 ரூபா இந்த ஒரு இது ஒரு இந்த ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9,170 ரூபா. எப்படி இதனோட விலை வந்து 9,170 ரூபா. நல்லா இருக்கு. எல்லாமே வந்து கொஞ்சம் விலை கூடின பொருட்களாக தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த ஒரு பிராண்டுக்கு தான் அந்த காசை சொல்கிற மாதிரி. இங்கே பாருங்க, இங்கே வந்து இந்த கிளாஸஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் அந்த வைன் விட்டு குடிக்கிற நைசன் வைன் கிளாஸ் எவ்வளோ என்ன ப்ரைஸ் போட்டிருக்கு? இதில் ப்ரைஸை வந்து காண இல்லை. இதில் இருக்குமா ப்ரைஸ்?
ப்ரைஸ் வந்து இதில் வந்து தெரியல. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு வடிவங்களில் இது வந்து 2160 ரூபா இந்த ஒரு கிளாஸ். இது வந்து அப்படி ஒரு செட்டாக இருக்குது வந்து பாருங்கள், நல்லா நல்லா இருக்குது. இது வந்து அந்த அந்த வைனுக்கெல்லாம் வந்து அந்த மிக்ஸ் பண்ணுறது. இதை வந்து பாருங்கள் இந்த கிளாஸு, இதுவும் வந்து வைன் அந்த கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். இது வந்து 2900 ரூபா. இங்கே பாருங்க, 2900 ரூபா. அப்படியே எல்லாமே வந்து நல்ல எக்ஸ்பென்சிவானதான் நிறைய கூட கிடக்கு. ஓகே, நாங்கள் இப்போ 5வது ஃப்ளோர் வந்து போகிறோம். அங்கே அதில் பாருங்கள், மர்தா டிலார் சலூன், அதாவது அந்த மசாஜ் பண்ணுற இடங்கள் அதெல்லாம் இருக்குது. இது 4வது ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அந்த கேம் இருக்குது பாருங்கள், ரெட் அண்ட் பிங்க். இங்கே வந்து குழந்தை பிள்ளைகள் வந்து உள்ளுக்கு வந்து விளையாடுறது இந்த மாதிரியா இருக்குது பாருங்கள். எங்களுடைய வீட்டில் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கே வந்து குழந்தை பிள்ளைகள் வந்து விளையாடிட்டு போகலாம் பாருங்க. எல்லாமே அப்படியே இருக்குது. ஒரு வீட்டில் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது. அதில் பாருங்கள், அந்த ரெயின் மாதிரி ஒன்று இருக்குது, அப்படியே சுற்றி காட்டுவாங்க. இந்த இதில் வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து காசு கட்டிட்டு வந்து இந்த கொயினை கொண்டு வந்து கீழே போடுறது, போட்டால் நாங்கள் எடுக்கிற பாக்ஸு. ஏன் டேடி ஒரு பொம்மைகள் இருக்குது, நாங்கள் அதை வந்து போட்டுட்டு கொயினை போட்டு அப்படி எடுக்கிறது. ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. 100ல் ஒரு 10 பேருக்கு தான் வந்து இதெல்லாம் வந்து வெளியில் கிடைக்கும். நல்ல வடியாக இருக்குது. இங்கே இருங்க, டோக் நல்லா இருக்குல்ல ஒரு கலரில். இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 300 ரூபாயோ 500 ரூபாயின்னு சொல்லி நினைக்கிறேன். பே பண்ணி தான் நாங்கள் வந்து போகிறது. அதில் பாருங்கள், குழந்தை பிள்ளைகளுக்கான உடுப்புகள் அந்த மாதிரி சம்மந்தம். இங்கே பாருங்க, இல்லை இதுலேயே ஒரு பிள்ளையை பார்ப்போமே சரியா. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 690 ரூபா. இந்த ஒரு சின்ன ஒரு லொரி என்ன கொஞ்சம் லொரி மாதிரி டிப்பர் லொரி மாதிரி 690 ரூபா இந்த ஒரு இது. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுவும் 690 ரூபா. அப்படியே இந்த கொஞ்சம் விலை தான், நீங்களெல்லாம் விலை வந்து கூடவா இருக்குது. ஆனால் நல்லா இருக்கும், பொருள் வந்து தரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லாரும் வந்து வாங்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் 5வது ஃப்ளோர் போகிறோம். 5 6 ஃப்ளோர் தானே. அங்கே வருங்க PVR cinema மேலே இருக்குது. ஓகே ஓகே, நாங்கள் இப்போ நிற்கிறது 5வது ஃப்ளோர், 5வது மாடி. இதில் பாருங்கள், இந்த ஹெட்ஃபோன் இதெல்லாம் வந்து தனியாக ஒரு ஷோரூம், பவர் பேங்க், கீபோர்டு, இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமானது இதெல்லாம் வந்து தனியாக ஒரு இது பாருங்க, தனியாக காஃபி கம்பெனின்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்கள். அங்கெல்லாம் பாட்டா, தனியாக பாட்டா கடைகள். இது வந்து மேலே சினிமா இருக்குது. இதுதான் கடைசி ஃப்ளோர் நினைக்கிறேன், 6வது மாடி. நாங்கள் இப்போ இதுலேருந்து 5வது மாடி, இப்போ 6வது மாடிக்கு வந்து போகிறோம். பாருங்கள், PVR cinema. ஓ, இங்கே வந்து 2 தரம் வந்து படம் பார்த்துருக்கோம் நாங்கள். வந்து 2 தரம் வந்து படம் பார்த்தோம். ஒருக்கா 3D வந்து பார்த்தோம் நாங்கள். 3D படம் வந்து பார்த்தோம் நாங்கள். அப்படி நான் சொன்னேன் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை வழியா.
ஓகே, இந்த ஆறாவது மாடி மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர் இருக்குது. அதோட பார் இருக்கும். இங்க பாருங்க, பார் இது சம்மந்தமான விஷயங்கள் மேலே இருக்கும். நல்லாயிருக்கும். மேலுக்கு போனால் நல்லா காற்று வாங்கலாம். புஷ் பண்ணுங்க. ஓகே, இங்கே வரங்க, நிறைய டூரிஸ்ட் வந்து வருவாங்க. மேலுக்கு தான் சும்மா அமர்க்கலமாக இருக்கு பார்க்க. அப்பா, இதில் பாருங்க, இந்த கண்ணாடிக்கு மேலே நடக்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து கொஞ்சம் முந்தைய நாங்கள்லாம் இருக்க பயமாக இருக்குது. இப்போ எல்லாம் வந்து வந்து பழகிடுச்சு. இதை கண்ணாடி வந்து போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து பார், நிறைய பேர் வருவாங்க. இது வந்து பார், இந்த கங்களான்னு சொல்லி இது ஒரு பார். அங்கால இருக்குது. அப்படியே நிறைய இருக்குது. அப்படியே ஒரு ஒரு 20 நிமிஷம் 22 நிமிஷத்துக்கு நான் உங்களை வந்து சுற்றி காட்டி பண்ணிக்கிறேன். இப்படி தான் இருக்கும் இரவு நேரத்தில், நல்லா இருக்கும். நிறைய பேர் வருவாங்க. இந்த மேல் வியூ, அதாவது டொப்பில் நின்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே பாருங்கள், ஃபோர்ட் சிட்டி தெரியும், அங்கே பீச் தெரியும். இந்த வேறங்க ரோட்டு. இரவு நேரத்தில் பாருங்கள் கொழும்பு சிட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. பாருங்க, இங்கே எத்தனை மாடி இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்க? நான் இப்போ நிற்கிறேன் வந்து 7வது மாடியில் வந்து இப்போ நான் நிற்கிறேன். இந்த மாடி வந்து எத்தனை மாடின்னு சொல்லுங்க. எப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு 40ஓ 50ஓ 60 மாடியோ அப்படி இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இல்லை பாருங்க, அந்த முட்டை மாதிரி இது நல்லா அழகாக இருக்குது, வாடியாக இருக்குது. இதில் நிறைய பேர் வருவாங்க, வந்து வந்து ஜில் பண்ணுவாங்க, ஃபன் பண்ணுவாங்க. மேலே பாருங்க, ஒரு 50 மாடி இருக்குமா எனக்கு தெரிஞ்ச ஒரு 40 மாடி 50 மாடி 60 மாடி அப்படி தான் இருக்கும். நல்லா இருக்குல்ல பாருங்க, மேலே செமையாக இருக்குண்ணே. நிறைய பார்லாம் இருக்குது, நிறைய பேர் வருவாங்க. கங்லா பாருங்க, கங்லா ஒரு ஹார்ட் I love ஹங்லா, இப்படி நிறைய பார் எல்லாம் இருக்கும். ஓகே, இன்றைக்கு வந்து இதான் இரவு நேரத்தில் வந்து எப்படி இருக்கும் என்றதை வந்து உங்களுக்கு வந்து சுற்றி காட்டணும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு வந்து இங்கே வந்தது. முக்கியமாக வந்தது என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் கீழே ஆரம்பத்தில் இருந்து, அதாவது கீழே சாப்பாடு KFC pizza cut அதில் இருந்து மேலுக்கு வந்து டொப் வரைக்கும் வந்து இன்றைக்கு வந்து வீடியோ பதிவு செஞ்சுருக்கோம். நல்லா இருக்கு. எனக்கே வந்து ஏதோ இன்றைக்கு எல்லாம் வந்து எடுத்து போட ஏதோ புதுசாக பார்க்குற மாதிரி எனக்கு இருக்குது பார்க்க, அவ்வளோ நல்லா இருக்கும். யாராவது வராதவங்க ஒருக்கா வாங்க, வந்து பாருங்கள், எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணணும் வேணே. ஓகே, வீடியோ பிடிச்சிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்தை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பேன். ஓகே, பாய்.